அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அப்துல் காதிர் ஜீலானி என்று அறியப்படுகிற ஒரு காலம் சென்ற ஒரு பெரியவரை பற்றி கடவுளுக்கு நிகராக புகழ் மாலை சூட்டுவதை நம்ம பார்த்து வருகிறோம். அதற்கு என்ன காரணம்? பல நூறு ஆண்டுகளாக தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், இமாம்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அடுத்த நிலையில் இவர் வைத்து போற்றப்பட என்ன காரணம் என்று சொன்னால், அவர் தனக்கு புகழ் பாடுவதற்காக கண்மூடி செல்லக்கூடிய ஒரு குருட்டு கூட்டத்தை, சீடர்களை உண்டாக்கி கொண்டார். அந்த சீடர்கள் வழியாக அவரை பற்றிய ஒரு பிரச்சாரம் மக்களில் சென்றடைவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அதனால் தான் அவரை பற்றி அதிகமாக பேசக்கூடிய நிலை வந்திருக்கிறதே தவிர அவர் மூலமாக மார்க்கத்திற்கு எந்த ஒரு ஆதாயமும் சேவையும் கிடைக்கவே இல்லை. அவர் என்ன மாதிரியான மக்களுக்கு, அந்த சீடர்களுக்கு போதிப்பார் என்று சொன்னால், மக்களெல்லாம் செய்யக்கூடிய அமல்கள் சாதாரண மக்களுக்குரியது, நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டு எனக்கு சீடர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர் ஆயிடுவீங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் செய்தியெல்லாம் பெறுவீர்கள். எப்படி நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னால், இந்த முரீதாக ஆகிவிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆன் Hadees ஐ படிச்செல்லாம் அறிய வேண்டியதில்லை, உங்களுக்கு நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து செய்தி கிடைக்கும் என்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்கி ஒரு சீடர்களை உண்டாக்குறார். தொழுகை, நோன்பு இதுகளெல்லாம் பற்றி நல்லா வலியுறுத்தி பேசுகிறார். அதை பேசித்தானே மக்களை பிடிக்க முடியும். தொழுகை கடைப்பிடிக்கணும், நோன்பு எடுக்கணும், பொறுமையாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, இந்த மாதிரி நற்பண்புகள் எல்லாம் உலகத்தில் யாருமே எதிர்த்து பேச முடியாது. அதை ஆதரித்து தான் எந்த சித்தாந்தம் உண்டாக்க முடியும். இந்த மாதிரி போதனைகளை செஞ்சுட்டு நீங்கள் இறைவனை நெருங்குவதற்காக சில வணக்க வழிபாடுகளை அவர் உண்டாக்கி கொடுக்குறார் மக்களுக்கு. எந்த மாதிரி வழிபாடு என்றால் அவ்வளவும் கட்டுக்கதையாக இருக்குது, அவ்வளவும் பொய்களாக இருக்கிறது. அப்போ மார்க்கத்தினுடைய கடுகளவு ஒரு அறிவுள்ளவர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத பொய்களை எல்லாம் சொல்லி அவர் என்ன செய்கிறாருன்னா, மக்களை வந்து இந்த ஒரு சில ஜமாத்துகள் அப்படி குடும்பத்தை எல்லாம் மறந்துட்டு மூழ்கி கிடப்பாங்கல்ல வணக்க வழிபாடுன்னு, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி சில வழிமுறைகளை அவர் கற்றுக் கொடுக்குறார்.
அந்த வழிமுறைகள் எல்லாம் வந்து அவருடைய உன்னியத்து தாலிபிங்கிற நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு சொன்னதை எழுத்தில் வேற ரிட்டர்னில் வேற கொடுத்துருக்கிறார். அவருடைய வணக்க வழிபாட்டு முறைகள் ஒன்று ஒன்றா என்னவெல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு பார்ப்போம். அதிகமான மக்களை வழிகெடுத்தவர்களில் இவர் முதல் இடத்துல வருவார். ஆனால் இவர் அவுலியாக்களின் தலைவர் என்றும் அவர் நினைச்சதெல்லாம் செய்வார் என்றும் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டு இருக்கிறது. உதாரணமாக என்ன செஞ்சாருன்னு கேட்டால், ஒவ்வொரு கிழமையை சொல்லி வெள்ளிக்கிழமை தொழுகை, வெள்ளிக்கிழமைக்குன்னு ஒரு தொழுகை உண்டாக்குறார். வெள்ளிக்கிழமை தொழுகை, சனிக்கிழமை தொழுகை, ஞாயிற்றுக்கிழமை தொழுகை, திங்கட்கிழமை தொழுகை என்று வாரத்தில் 7 நாளைக்கு 7 விதமான தொழுகையை சொல்கிறார். அது வெள்ளிக்கிழமைக்கே 2 தொழுகை, வெள்ளிக்கிழமை பகல் தொழுகை, வெள்ளிக்கிழமை இரவு தொழுகை, சனிக்கிழமை பகல் தொழுகை, சனிக்கிழமை இரவு தொழுகை என்று சொல்லி ஒவ்வொரு கிழமைக்கும் விதவிதமான தொழுகைகளை இவர் வந்து மக்களுக்கு சொல்கிறாரு. இந்த தொழுகைகளை எல்லாம் எங்கேருந்து எடுத்தார்? ரசூலுல்லாஹ் சொன்னதாக அதுக்குரிய சனது என்ன, அறிவிப்பாளர் யார், எந்த நூலில் இருந்து எடுத்தாருன்னா எந்த நூலில் இல்லை, இவராக தான் இட்டு கட்டுறார். இவராக நபியின் பேரில் இட்டு கட்டி சொல்கிறார். அவர் என்னென்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அவர் அதை பார்த்தோன்னு உனக்கு தெரிஞ்சிடும், இப்படிப்பட்ட ஒரு ஆளையா போய் அவுலியாக்களின் தலைவருங்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளையை அல்லாஹ் ரசூல் மொஹிதீன்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி என்ன செய்வீங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. புகழ்ந்து பாராட்டுறாங்கல்ல, அவங்களே வைக்கப்படுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை தான் அவர் சொல்லியிருக்கிறார். உதாரணமாக என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை தொழுகை தலைப்பு போடுறார். ஞாயிற்றுக்கிழமைக்கு தொழ வேண்டிய தொழுகை. அது ஞாயிற்றுக்கிழமை தொழுகை என்னன்னு கேட்டால், மன்சல்லா யௌமல் அஹதி பாத சலாத்தி லுஹரி அர்பா ரக்காத்தின் பாதல் ஃபரீலத்தி ஒரு சுன்னத்தி. லுஹர் தொழுகையில் கடமையான தொழுகையை முடித்துவிட்டு, லுஹர் தொழுகையில் சுன்னத்தான தொழுகையை முடித்து விட்டு ஒரு 4 ரக்காத்து நீங்கள் தொழுகணும். ஞாயிற்றுக்கிழமை தொழுகை அது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா ஸ்பெஷலாக ஒரு தொழுகை இருக்குது. என்ன தொழுகை? ஃபர்லு தொழுகையை முடிச்சு, லுஹருடைய ஃபர்லு தொழுகையை முடித்து விட்டு லுஹருடைய பின் சுன்னத்தை முடித்து விட்டு ஒரு 4 ரக்காத்து தொழுகணுமா. அதில் வந்து முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூறாவும் ஹாமீம் தன்சீல் சஜிதாங்கிற சூறாவும் ஓத வேணும். ரெண்டாவதில் வந்து அல்ஹம்து சூறாவும் தபாரக் அல்லதி ஓத வேண்டும். அதுக்கப்புறம் வந்து அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுத்துடணுமா. 4 ஆயிடுச்சா? அப்புறம் சும்மா கும்ம போய் சொல்லி ரக்காத்தைனி உஹ்ரைனி இன்னும் ஒரு 2 ரக்காத்தை ஒரு தொழ வேண்டும். தொழுது என்ன செய்யணும், அதில் அல்ஹம்து சூறாவே சூரத்துல் ஜும்மா மொத்தம் 6 ரக்காத். ஞாயிற்றுக்கிழமைக்கு என்று சிறப்பாக 6 ரக்காத் தொழ வேண்டும் என்று உலகத்தில் உள்ள 72 கூட்டத்தில் யாராச்சும் அதை சுன்னத்தாக்கி வச்சிருக்கிறாங்களா? Hadees இல் இருந்துச்சுன்னா எந்த கிட்ட மதுகபுலையாவது சொல்லியிருக்கணும்ல. மதுகபுலையாவது ஞாயிற்றுக்கிழமை தொழுகைன்னு ஒரு தொழுகை நீ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எந்த ஒரு அறிஞரும் சொல்லாத, யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு புது தொழுகையை ஒரு 6 ரக்காத்தை உண்டாக்கிட்டு இதை செய்வானேயானால் கான ஹக்கன் அலல்லாஹி, எக்லிய ஹாஜத்தஹு, அவனுடைய தேவையை நிறைவேற்றுவது அல்லாஹ்வுக்கு கடமையாகிவிடும். இப்படி செஞ்சு வந்தான்னு சொன்னால் அவன் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். ஓ யுப்ரிஹு மிம்மா கானத்தின் நசாரா அலைஹி, நசாராக்கள் எந்த கொள்கையில் இருக்கிறார்களோ அந்த கொள்கைக்கு செல்லாமல் அல்லாஹ் அவனை காப்பாற்றிடுவான். நசாரா கொள்கைக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தொழுகையை தொழுவோம். ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் தொழுகை. அது என்ன தொழுகை? 4 + 2 ரக்கா தொழுகை தொழுகணுங்கிறார். இது எங்கேயாவது சனது இருக்குதா, அறிவிப்பாளர் இருக்குதா, ஏதாவது கித்தாப்பு? ஒன்றுமே கிடையாது. இவர் 600ல் வந்த ஒரு ஆள். 600 ஆண்டுகளாக எழுதப்பட்ட நூல்களில் இல்லாமல் இவருக்கு எங்கேருந்து இது கிடைச்சு? இப்படி ஒன்று ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு போட்டுக்கிறார். இப்படி ரசூல்லா சொல்லியிருக்கிறார்கள்னு சொல்லி தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை தொழுகையை அறிமுகப்படுத்துகிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டத்தை உண்டாக்குனார், அதுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு தொழுகை. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா திங்கக்கிழமை தலைப்பு அடுத்து சலாத்து யோமில் இஸ்னைன், திங்கக்கிழமை தொழுகை. திங்கக்கிழமை தொழுகை என்னன்னு கேட்டால், சூரியன் உச்சிக்கு வரும்போது வந்து இறுதி சூரியன் வந்து உதயமாகும் போது எக்க ரக்காத்தனை 2 ரக்காத்து சொல்லணுமா. ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்து சூரா ஒரு தடவையும், ஆயத்துல் குர்சி ஒரு தடவை ஓதணுமா, குல்ஹுல்லாஹ் ஒரு தடவை ஓதணுமா, குல்லாவது ரப்பில் ஃபலக் ஒரு நாசு ஒவ்வொரு தடவை ஓதணுமா ஒவ்வொரு ரக்காத்துலையும். இப்படி ஓதி விட்டு சலாம் கொடுத்து விட்டு 10 தடவை இஸ்திக்ஃபார் செய்யணுமா. அதுக்கப்புறம் 10 தடவை ரசூல்லாவுக்கு வந்து செலவாத் சொல்லணுமா. இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் கஃபரல்லாஹு லஹு துனூபஹு குல்லஹா, அவனுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று ரசூல்லா சொன்னார்கள் எழுதிக்கிறார். ரசூல்லா சொன்னாங்கன்னா எங்கே சொன்னாங்க? எந்த கிதாபில் இருக்குது? ரசூல்லா சொன்னாங்கன்னா ஹதீஸ்களை தொகுக்கப்பட்ட ஒரு 600 வருஷ காலத்தில் உள்ள எந்த ஒரு Hadees கிதாபுகள்லையாவது நபிகள் நான் இப்படி சொன்னாங்கன்னு இருக்குதா? அப்போ இதை பற்றி அறிஞர்கள் சொல்லும்போது, முல்லாலிகாரி போன்ற அறிஞர்கள் சொல்லும் பொழுது, ஃபக்கது எகத்தனாபிஹா கசீர் மினல் ஜுஹாலி இல் Hadees, ஹதீஸை பற்றி அறியாத மூடர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள். இவர் தான் மூடருங்கிறார். யார? அப்துல் காதர் ஜிலானி தான் சொல்கிறார். அவர் தான் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. இதை பற்றி ஹதீஸ்களை அறிஞர்கள் முல்லாலிக்கார ஹனபி மதத்தில் ஒரு பெரிய ஒரு அறிஞர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது எகத்தனாபிஹா கசீர் மினல் ஜுஹால், ஜுஹால்னா ஜாஹில், ஜாகில்கள் மூடர்களில் சில பேர் நினைஞ்சிருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்கிறார்கள். அவங்க வந்து சூஃபியாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி செய்கிறாங்க, இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்லி, இது ஹுசைன் இப்னு இப்ராஹிம்னு ஒரு பையன் இருந்தான், அவன் இட்டு கட்டின செய்திகளை தான் எடுத்து வைத்துக்கொண்டு இந்த சூஃபியாக்கள்லாம் சொல்லுகிறார்கள்னு அவர் விமர்சிக்கிறார். அப்போ ஞாயிற்றுக்கிழமை தொழுகை இப்படி திங்கக்கிழமைக்கு ஒரு தொழுகையை போட்டார். அதே மாதிரி வந்து அதே திங்கக்கிழமைக்கு ரசூல்லா சொன்னதாக தான் எழுதி வச்சுக்கிறார். யார் ஒருத்தன் திங்கக்கிழமை என்று 12 ரக்கா தொழணுமா, திங்கக்கிழமைக்கு 12 ரக்கா ஸ்பெஷலாக திங்கக்கிழமை தொழுகை 12 ரக்கா, வழக்கமான தொழுகை போக, வழக்கமான கடமையான சுன்னத்தான தொழுகை போக எக்ஸ்ட்ராவாக ஒரு 12 ரக்காத் தொழுவணும். ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்து சூராவையும் ஆயத்துல் குர்சியும் ஓதணும். ஓதுனா என்ன செய்வானா, அல்லாஹ் என்ன செய்வானா, கியாமத்து நாள்ல அல்லாஹ் கூப்பிடுவானா, இன்னார் உடைமோன் இன்னாரே, இந்த 12 ரக்கா தொழுகிறாள் அல்லாஹ் கூப்பிடுவானா. கூப்பிட்டு லியக்கும் பள்ளியக்கும் சபாபகம் அல்லா, நீ எந்திரிச்சு உனக்கு என்ன வேணுமோ நீனே எடுத்துக்க, அல்லாஹ் கூலி கொடுக்க மாட்டானா, அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பானா, உனக்கு என்ன தேவை நீனே எடுத்துக்க அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்லி விடுவான். அது மாதிரி வந்து முதல்ல என்ன செய்வான்னா, அல்ஃபா ஹுல்லத்தின் 1000 ட்ரெஸ்ஸு கொடுப்பான். முதல்ல இந்தா 1000 ட்ரெஸ்ஸை வச்சுக்கன்னு கொடுப்பானா. அதே மாதிரி கிரீடத்தை அணிவிப்பானா. அணிவிச்சு உதுகுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவானா. சொர்க்கத்துக்கு அவர் போகும்போது 1,00,000 மலக்கு அவனை வரவேற்பாங்களாம். இந்த மாதிரி ஆட்களை 12 ரக்கா தொழுது என்ன செய்வாங்களா, சொர்க்கத்தின் வாசலில் 1,00,000 மலக்கு நிற்பாங்களாம். வாங்க வாங்க வாங்கன்னு அவனை கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு மலக்கு கையிலையும் ஹதியா வேறு இருக்குமா, அவர் கொடுப்பதற்கு அன்பளிப்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ இந்த மாதிரி வந்து முதல்ல விஷயம்னா, இப்படி ஒரு தொழுகை இருக்குன்னு அது யார் உனக்கு சொன்னான்? தொழுகை நோன்பை கற்றுத்தருவதற்கு தானே அல்லாஹ் ரசூல் அனுப்புனான். ரசூல் வழியாகத்தான் எல்லாம் சொல்லி தந்துட்டாங்களா. கடமை என்னன்னு அனைவருக்கும் தெரிகிறது. சுன்னத்து முன் சுன்னத்து பின் சுன்னத்து அனைத்தையும் நம்ம எல்லாருமே அறிந்து வைத்திருக்கிறோம். பள்ளிவாசல் அட்டவணையில் போட்டிருக்கிறோம். எங்கேயாச்சும் இந்த மாதிரி திங்கக்கிழமை தொழுகை நீங்கள் எழுதி வச்சுக்கிறாங்களா? திங்கக்கிழமை 12 ரக்கா தொழுவுங்க, இந்த மாதிரி ஓதுங்க இருக்குதா? Hadees இல் கிடையாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை திங்கக்கிழமை தொழுகைன்னு ஒன்று உண்டாக்குறார். திங்கக்கிழமைக்கு 12 ரக்கா தொழுதுடணும். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை தொழுகை. செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும்னு கேட்டால், சூரியன் உச்சிக்கு வரும்போது தடுக்கப்பட்ட நேரம் இருக்குல்ல, அப்போ தொழுவணுமா? எப்போ 12 ரக்கா என்ன செய்யுமா? மன்சல்லா யோமசல்ல சுலசாய் அஷர ரக்காத்தில் இந்த இன்திசாஃபின் நகர், சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது, அதாவது எந்த நேரத்தில் தொழுவது தடுக்கப்பட்டிருக்குதோ அந்த நேரத்தை சொல்கிறார். சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது யார் வந்து 10 ரக்காத்து தொழுகிறாரோ அது அவர் என்ன செய்வார்னா, ஒவ்வொரு ரக்காத்தினையும் அல்ஹம்து சூறாவையும் ஆயத்துல் குர்சியையும் குல்ஹுவல்லா சூரா 3 தடவை ஓதினார்னு சொன்னால், லம் துக்தப அலைஹி ஹத்தியத்துன் இலா சபையின யௌமா. ஒரு தொழுதுட்டார்னு ஒரு செவ்வாய்க்கிழமை தொழுதார்னு வைங்க, 70 நாளைக்கு எதுவுமே பதிவு செய்யப்படாதவர்கள். ஒரு தொழுதுற வேண்டிய செவ்வாய்க்கிழமை தொழுதுற வேண்டிய 70 நாளைக்கு என்ன ஆட்டம் வேணாலும் போடலாம், எந்த தவறும் பதிவு ரெக்கார்டாக்கப்படாதான். எவ்வளோ நாளைக்கு? 70 நாளைக்கு. அப்போ லம் துக்தப அலைஹி ஹத்தியத்துஹு இலா சபையின யௌமா, 70 நாளைக்கு வந்து அவனுக்கு தீமைகள்லாம் எழுதப்படவே செய்யாது. அதே மாதிரி வந்து அவன் இறந்துட்டான்னு சொன்னால் 70 நாளைக்குள்ளே இறந்து விட்டான் என்று சொன்னால் மாத்த ஷஹீதன், ஷஹீதா மரணிக்கிறான். இந்த செவ்வாய்க்கிழமை தொழுகையை தொழுதுப்புட்டு ஒரு 70 நாளைக்குள்ள மௌத்து வந்துருச்சுன்னு வைங்க, அவன் ஷஹீது தான், ஷஹீதா மரணிக்கிறார். உயிரலகு துணுபு சமீன சனா, 70 ஆண்டுடைய பாவங்கள் வரை மன்னிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் 70 நாள் 70 வருஷம் இப்படின்லாம் போட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை தொழுகை உனக்கு சொல்லி தந்தது யார்? இப்படி தொழுவணும்னு எழுதி ரிட்டனில் எழுதி கூப்பிடுறார். அவருடைய சீடர்களுக்கு வந்து இதைத்தான் பாடமாக நடத்துகிறார்.
அப்போ எந்த ஒரு ஹதீஸ்களை அறிஞர்களாவது இப்படி சொல்லி நம்ம பார்த்துருக்கோமா? ஹதீஸ்களில் விட்டு அடித்தா கண்டிப்பாங்க. அறிஞர்னு பேர் எடுத்தவங்களாம் ஏன்டா பொய் சொல்கிறீங்க, நபியின் பேரில் எதுக்குடா பொய் சொல்கிறீங்க, வணக்க வழிபாடுகளில் எல்லை மீறி போகிறத ரசூல் அவ்வளோ கண்டிச்சிருக்கிறாங்க. எப்போ பாலம் தொழுதுகிட்டு இருக்கிற, எப்போ தான் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ரசூல்லா கடுமையாக கண்டிக்கிறாங்க. சில சகாபாக்கள் ராத்திரி பூரா நின்று தொழுவாங்க, அதை ரசூல்லா கண்டிக்கிறாங்க. மனைவிக்கு செய்கிற கடமை இருக்குது, கண்ணுக்கு செய்கிற கடமை இருக்குது, இப்படிலாம் மூழ்கி கிடக்கூடாது. இப்படி ஒரு நேர்மையான ஒரு மார்க்கத்தில் வந்து என்ன செய்கிறார் இவர்? ஒரு புது இந்த தரீக்காங்கிற ஒன்றை இவர் தான் உண்டாக்குறார். இந்த சூஃபியாக்களுங்கிற ஒரு விஷயத்தை உண்டாக்கி இவர் செவ்வாய்க்கிழமை தொழுகை அப்படி சொல்கிறார். அதே மாதிரி வந்து புதன்கிழமை தொழுகைன்னு ஒன்று இருக்குதான். புதன்கிழமை தொழுகை என்னென்னா 12 ரக்கா தான். அது வந்து சூரியன் உதித்த உடனே என்ன செய்யணுமா, 12 ரக்கா தொழணுமா. ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்துசர் ஆயத்தில் குர்சி குல்ஹுல்லாஹது ஒரு 3 தடவை ஓதணுமா. அது ஃபலக்கு நாச சூறாக்களை ஒரு 3 தடவை ஓதணும். அப்படி ஓதுனா அல்லாஹ் கூப்பிடுவானா, யா அப்துல்லா அடியானே, இஸ்தானிஃபுல் அமல, உன்னுடைய பழைய அமல்லாம் ஜீரோ பண்ணியாச்சா மாதிரி ஆற புதுசாக செய்யி, எல்லாம் அழிச்சிடறான்லாம். அதை அந்த மாதிரி செஞ்சுட்டாருன்னு சொன்னால் அவருடைய தவறுலாம் அழிஞ்சு போயிருமா. ஒரு வந்து இந்த புதன்கிழமையை தொழுகையை தொழுதுட்டாருன்னு சொன்னால் அவனை நோக்கி அல்லாஹ் சொல்லுவானா, இஸ்தானிஃபுல் அமல், நீ ஃப்ரெஷ்ஷாக மாதிரி அமல் செய்ய ஆரம்பி, ஏன்னா பல செயல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, கெட்ட கெட்ட செயல்கள்லாம் உனக்கு அழிக்கப்பட்டு விட்டதுன்னு நல்லா சொல்லிடுவான். கது கஃபரலக்க மாத்த கத்தம் தம்பிக்க, உன்னுடைய பாவங்களில் எதெல்லாம் முந்தி விட்டது அதை எல்லாத்தையும் எல்லாம் மன்னிச்சிட்டான். இந்த மன்னிக்கிற நிற்கிற ரசூல்லாவுடைய சொல்லி இருந்தால் நம்ம ஏற்றுக்கணும், அது ஒரு விஷயம். இப்படி ஒன்றை ரசூல்லா சொன்னார்கள் என்று சொல்வதாக இருந்தால் எங்கேருந்து எடுத்த? அதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு நபியுடைய அமல் நபியின் ஒரு நபியுடைய அமல் அவனுக்கு அன்றைக்கு எழுதப்படும். செவ்வாய்க்கிழமை தொழுகையை தொழுவிட்டான் என்று சொன்னால் நபியின் அமல் எழுத. இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா இவர் அறிஞர்னு ஏற்றுக்கிற இயலுமா? நேர்வழி காட்டின்னு ஏற்றுக்கிற முடியுமா? இந்த மாதிரி செய்கிறவர்கள்லாம் மக்களை வழிகெடுக்கிறாங்க, விதத்தை உண்டாக்குறாங்கன்னு மற்ற மற்ற அறிஞர்கள்லாம் எழுதி வைத்து என்ன செய்கிறாங்க, கண்டிச்சுட்டு போயிருக்கிற விஷயத்தை இவர் என்ன செய்கிறார், பிற்காலத்தில் வந்து இந்த சீடர்களை உண்டாக்கி கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ விளங்குது அர்த்தம்? இதெல்லாம் கேட்டுருவாங்க, எங்கள் சனது என்னன்னு கேட்டுருவாங்கல்ல. அதுக்கு தான் ஷேகு சொன்னால் வாயத்தை வந்து இதை கேட்கக்கூடாது. ஷேகு சொல்கிறது அப்படி நம்பணும். முதல் பேசிக்க அழகாக போட்டுவிட்டார். ஷேகு என்ன சொன்னாரோ அதுக்கு எதிர்த்து எதிர்த்து கேட்கக்கூடாது, தப்பாக இருந்தால் கூட நீ சுட்டி காட்டக்கூடாது அப்படின்னு சொன்ன காரணத்தினால இருக்கிறவன்னா தலையத்திலே ஆட்டிக்கிட்டு இருப்பாங்களே தவிர அவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு புதன்கிழமை தொழுகை. அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை தொழுகைன்னு உண்டாக்குறாரு. வியாழக்கிழமை எப்படின்னா லொஹருக்கும் அசருக்கும் மத்தியில் 2 ரக்காத் தான் அது. இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறான்னு பாருங்க. லொஹருக்கும் அசருக்கும் மத்தியில் வியாழக்கிழமை தேதி குறித்து வச்சு என்ன செய்யணும், வியாழக்கிழமை வந்தால் லொஹர் அசருக்கு மத்தியில் ரெண்டு ரக்காத் தொழுவணும். அதில் அல்ஹம்து சூரா ஒரு தடவை ஓதணுமா, ஆயத்தில் குர்சி வந்து 100 தடவை ஓதணுமா. அந்த 2 ரக்காத்தில் ஒரு தடவை அல்ஹம்து சூரா ஓதணும், ஒரு ரக்காத்தில் வந்து அல்ஹம்து முதல் ரக்காத்தில் ஆயத்தில் குர்சி 100 தடவை. அது மாதிரி ரெண்டாவது இதில் வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு தடவையும் குல்ஹுல்லாஹது 100 தடவையும். அப்போ ஆயத்துல் குர்சி 100 தடவை ஓதி ஒரு ரக்காத்து, குல்ஹுவல்லா சூரா 100 தடவை ஓதி ஒரு ரக்காத்து, இது லோகர் அசருக்கு மத்தியில் தொழுவணும். இது என்னைக்கு தொழுவணும்னு கேட்டால் வியாழக்கிழமை தொழுவணும். வியாழக்கிழமைக்கு உள்ள தொழுகைன்னு நினைஞ்சிருக்காரு, ஒன்று ஒன்று இருக்கிறார். இப்படி செஞ்சால் அல்லாஹ் என்ன கொடுப்பான்னு சொன்னால், அல்தாஹுல்லாஹு சவாப மன்சாம ரஜப ஒ ஷாபான் ரமலான், ரஜபு ஷாபான் ரமலான் 3 மாதம் நோன்பு வச்சா என்ன நன்மை கிடைக்குமோ அது கிடைச்சி போயிடும். இதில் இந்த தொழுகையை வியாழக்கிழமையை தொழுகையை ஒருத்தர் தொழுவாரையானால் ரஜபு ஷாபான் ரமலானில் நோன்பு வச்சது கிடைச்சிருமா. இப்போ கானலகும் என சவாபி மிசல் ஹாஜில் பைத்தி, அவருக்கு வந்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்த ஒரு கூலி கிடைச்சி போயிடும், பைத்துல்லாவை ஹஜ்ஜு செஞ்ச கூலி கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து ஓ குத்திபலஹு பி அததி குல்லி மன் ஆமன பில்லாஹி, அல்லாவை நம்பின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எண்ணிக்கை அளவுக்கு இவருக்கு நன்மை எழுதப்படுமா. உலகத்தில் முஸ்லீம்கள் எவ்வளவோ 200 கோடி இருக்காங்கன்னா 200 கோடி நன்மை இவருக்கு எழுதப்பட்டுருமா. முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு இவருக்கு நன்மை எழுதப்படும் இப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்கன்னு போட்டு ஒரு புது தொழுகையை அடுத்த ஒரு தொழுகையை உண்டாக்கி வழிகெடுக்கிறார். இது எவ்வளோ பெரிய வழிகேடு! ஒரு மார்க்கறிவு இல்லாத ஒரு மூடர் மாதிரி வாழ்ந்திருக்கிறாரு. அவர் அவுலியாக்கள் தலைவராக, அவர் நினைச்சதெல்லாம் நடக்குமா, அல்ல அவற்றை கேட்டு தான் செயல்படுவானாங்கிற அளவுக்கு இந்த அற்புதங்களை சொல்வதற்கு முந்தி இதை சொல்லிக்கிறணும். ஏன் அவருக்கு இந்த மாதிரி பில்டப் கிடைச்சிச்சு என்று சொன்னால், இப்படியான ஒரு கூட்டத்தை உண்டாக்கி வச்சுட்டு போயிட்டார். அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அவருக்கு பிறகு அவரை பற்றி என்ன ஆஹா ஓஹாண்டு அவர் தான் அல்லாங்கிற அளவுக்கு பண்ணினதுனால தான் அவருக்கு மாத்திரம் தன்னை பற்றி புகழக்கூடிய ஒரு கூட்டத்தை, அடிமை கூட்டத்தை உண்டாக்கிட்டு போன காரணத்தினால்தான் அவருக்கு இப்படி பேர் கிடைச்சே தவிர மார்க்கத்துக்கு செய்த தொண்டுக்காக இல்லை, தொண்டே செய்யலை. மார்க்கத்தை நாசமாக்குற விஷயங்களைத்தான் அதிகம் அதிகமாக அவர் சொல்லி இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமைக்குன்னு ஒரு தொழுகை இருக்கான். வெள்ளிக்கிழமை தான் ஜும்மா இருக்குது, அது இல்லையா. அது அல்லாமல் என்ன செய்யுதுன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை என்று தொழக்கூடிய ஒரு தொழுகை இருக்கிறது. அது என்ன தொழுகை என்று கேட்டால், லுஹருக்கும் அசருக்கும் மத்தியில் 2 ரக்காத் தொழுகணும். ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்து சூரா ஒரு தடவை, ஆயத்துல் குர்சி ஒரு தடவை, குல் அவுது ரப்பில் ஃபலக்கு ஒரு 25 தடவை, வாயில் வந்தாலும் அடிக்க வேண்டியதுதான். ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஒரு தடவை, குல் ஹுவல்லா ஒரு தடவை, குல் ரப்பின் நாசுங்கிறது 20 தடவை. இப்படி ஓதிட்டு முடிச்சுட்டு என்ன செய்யணுமா, லா ஹவுல வலா கோத்த இல்லா பில்லான்னு ஒரு 50 தடவை இப்படி சொன்னானேயானால், இதான் முக்கியம். இப்படி ஒரு தொழுதானேயானால், வெள்ளிக்கிழமை தொழுதால் ஃபலா யஹுருஜ் மின துன்யா ஹத்தா யரா ரப்பஹு அஸவஜல ஃபில் மனாம், அவன் வந்து அல்லாவை கனவில் காணாமல் மூத்தா போக மாட்டான். அவன் துன்யா விட்டு வெளி இப்படி இந்த தொழுதுகிட்டு வந்து அல்லாவை பார்த்துருவானான். இப்படி தொழுது கொண்டு வந்தானே ஆனால் முதல் அல்லாவை வந்து ஒரு கனவுல பார்க்கணும், இப்படி பார்க்க முடியும் அல்லாவை? நேரடியாக போய் ரசூல்லாவை பார்க்க முடியலை. அவன் திரையை போட்டு வச்சிருக்கிறான். மகசரில் இந்த திரும்பி எழுப்பப்படும் போது தான் அந்த பார்க்கக்கூடிய தன்மையே கிடைக்கும். அப்போ இவன் என்ன செய்கிறாரு, கனவுல வந்து அல்லாஹ் பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரி போதையில் ஆக்கி விட்டுருவானே யார் சீடர்களை. இப்படி இந்த மாதிரி தொழுகிட்டே இருந்தால் நமக்கு அல்லாஹ் வருவான், அல்லாஹ் நம்ம கனவுல தெரிவான், அல்லாஹ் கனவுல கான் போட்டுக்கிட்டே இருப்பானுவோல. அப்போ எந்த ஒரு ஆய்வும் செய்ய மாட்டான், சிந்திக்கவும் மாட்டான், அந்த குடும்பத்தை கவனிக்க மாட்டான். ஒரு டைப்பான ஒரு கூட்டமாக என்ன செய்வாங்க, போதை வயப்பட்ட கூட்டமாக உண்டாகி விடுவார்கள். அதே மாதிரி எரா மக்கானவில் ஜன்னா, அவன் வந்து சொர்க்கத்தில் அவனுக்கு எந்த இடம் இருக்கோ அதை எல்லாம் காட்டிடுவானான். இது தொழுதுட்டு வந்தான்னு சொன்ன அந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை தொழுதானேயானால் சொர்க்கத்தை எல்லாம் காட்டுவானா. இவனுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்கும்ல, அதை இதான் உனக்கு உன் மாளிகையை பார்த்துக்க, இதான் உனக்கு உரிய எல்லாமே அதில் உள்ள அனைத்தையும் இவனுக்கு காட்டி விடுவான் என்று சொல்கிறார். இதையும் வந்து ரசூல்லா சொன்னதாக தான் சொல்கிறார். ஆனால் ரசூல்லா சொல்லலை. ரசூல்லா சொன்னது எந்த ஆதாரமும் இல்லை, கட்டுக்கதை தான். இவரை தான் உண்டாக்குறார். அப்போ நபியின் பெயரால் பொய்களை உண்டாக்கி புது புது தொழுகை, வெள்ளிக்கிழமை தொழுகை, சனிக்கிழமை தொழுகைன்னு உண்டாக்குறார். அதே மாதிரி சில கதைகளை, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு சில கதைகளை உண்டாக்கி வச்சிருக்கிறார். என்ன கதைன்னு சொன்னால், ஒரு கிராமவாசி ரசூல்லாட்ட வந்தாராம். ரசூல்லா பேரில் தான் கதை, இவர் பேரில் சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல. அதனால் எல்லா கதையும் என்ன செய்வார்னா ரசூல்லாவோட ஜாயின் பண்ணி விட்டுருவார். அவர் கிராமவாசி ரசூல்லாட்ட வந்தாராம். வந்து என்ன செஞ்சாங்கன்னா அவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மதீனாவிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறோம், ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் நாங்கள் வர முடியாது, ஜும்மாவுக்கு வர முடியாமல் இருந்தால் நாங்கள் என்ன செய்வது? உள்ளூரில் உள்ளவங்க ஜும்மாவுக்கு வந்துடுவாங்க, தூரம் தொலைவில் உள்ளவங்க வர முடியாது, நாங்கள்லாம் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறோம், நாங்கள் ஜும்மாவுக்கு வர முடியவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது என்று ஒரு கிராமவாசி கேட்டாராம். அப்போ ரசூல்லா சொன்னாங்களாம், கிராமவாசியே, வெள்ளிக்கிழமை வர முடியாது பரவாயில்லை, நீ இருக்கிற இடத்துல 2 ரக்காத் தொழு, சூரியன் உதிச்ச உடனே 2 ரக்காத் தொழு, முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஓது, ரெண்டாவது அல்ஹம்து சூரா ரப்புல் ஃபலக்குங்கிற சூரா ஓது, ரெண்டாவது சூறாவில் ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூறாவும் ரப்புல் நாசும் ஓது, பிறகு வந்து சலாம் கொடுத்துரு தொழுதுட்டு, உக்கர சபா மர்ராத்தின் ஆயத்துல் குர்சி ஜாலிசன், உட்கார்ந்த நிலையில் ஆயத்துல் குர்சி ஒரு 7 தடவை ஓது, அதுக்கப்புறம் வந்து சும்மா சொல்லி அர்பா ரக்காத்தின் அர்பான் அர்பா சமானி ரக்காத்தின் அர்பான் அர்பான், அப்புறம் ஒரு 8 ரக்காத் தொழுவு. எதுக்கு வெள்ளிக்கிழமைக்கு வர முடியலைன்னு சொன்னால் ஒரு 2 ரக்காத்து முதல் தொழுதுடணுமா, தொழுது முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 8 ரக்காத்து தொழுவு, அந்த 8 ரக்காத்தும் 4 நாளாக தொழுவு. ஒக்கரோ ஃபீகுலி ரக்காத்தின் ஃபாத்திஹத்துல் கிதாப், ஒவ்வொரு ரக்காத்தின் அல்ஹம்து சுரா போது இதாஜா நசுருல்லா போது 15 தடவை வந்து 25 தடவை குல்ஹுல்லாஹ் ஓதிக்க. இதை ஓதி முடித்த உடனே 70 தடவை லாஹுல ஒலா கூத்த இல்லா பில்லான்னு சொல்லு. இதை சொல்லிட்டேன்னு சொன்னால் நான் உனக்கு சொர்க்கத்துக்கு பொறுப்பு ரசூல்லா சொன்னாங்களாம். இந்த தொழுகை நீ வெள்ளிக்கிழமைக்கு சும்மா வர முடியாது பரவாயில்லை, நீ 2 ரக்காத்து முதல் தொழுது விட்டு அப்புறம் ஒரு 8 ரக்காத்து தொழுது, இந்த முறையில் தொழுவணுமா. அப்படி தொழுது என்று சொன்னால் உன்னுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், உன்னுடைய பெற்றோருக்கும் அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிச்சிருவான் என்று ஒரு ரசூல்லா சொன்னாங்கன்று இது வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தொழுகை உண்டாக்குறார். அதே மாதிரி வந்து சனிக்கிழமை ஒரு தொழுகை இருக்குது. சனிக்கிழமை வந்து ஒவ்வொரு ரக்காத்துலையும் வந்து அல்ஹம்து சூறாவும் குல்லியாகுல் காஃபிரும் ஒரு 3 தடவை ஓதணுமா. ஓதி முடித்தவுடனே தொழுகை முடித்தவுடனே ஆயத்துல் குர்சியும் ஓதணுமா. இப்படி செஞ்சானேயானால் ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஆயத்துல் குர்சி ஓதுறான்ல, அதில் ஒவ்வொரு எழுத்து இருக்கும்ல, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஹஜ்ஜி ஒரு முறை நன்மை.
ஆயத்துல் குர்சி மொத்த எழுத்து வந்து 185 எழுத்து இருக்குது. ஆயத்துல் குர்சி இருக்குல்ல, அல்லாஹுல் லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் இருக்குல்ல, அதில் எழுத்துக்கள் என்னன்னீங்கன்னா ஒரு 185 எழுத்து இருக்குது. அப்போ 185 ஹஜ்ஜி, 185 உம்ரா, ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒரு ஹஜ்ஜா. ஆயத்துல் குர்சி ஓதுனேன்னு சொன்னால் ஒரு ஹர்ஃபுக்கு ஒரு ஹஜ்ஜி, ஒரு ஹர்ஃபுக்கு ஒரு உம்ரா நன்மை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஹர்ஃபுக்கு ஒரு ஷஹீதுடைய நன்மை. ஆயத்துல் குர்சி ஓதுனா 185 ஷஹீதாயிருவார். ஷஹீது எவ்வளோ பெரிய தியாகம் செய்கிற ஒரு காரியம். இவர் சொன்னது புது, நான் சனிக்கிழமை தொழுகை ஒருத்தன் தொழுதானானால் அவன் எத்தனை ஷஹீதுக்கு சமமாயிடுறான்? 185 ஷஹீத். அது ஒரு சனிக்கிழமை தொழுதோன்னு எப்படி இருக்கான்னா, லைஃபு பூரா தொழுதான்னு வைங்க, சனிக்கிழமைன்னா 1,00,000 ஷஹீத் ஆயிடுவான். 1,00,000 ஷஹீது நன்மை கிடைச்சி போயிரும் போல இருக்கு. அந்த மாதிரி சொல்கிறார். காண தகத்தலில் அரிசிஹி மான் நபியின் ஒரு சுகதா, நபிமார்களோட அரிசிக்கிழமை இருப்பான். இந்த சனிக்கிழமையை தொழுகை தொழுது வந்தானேயானால் இப்படி தொழுவான்னு சொல்லி ஒவ்வொரு நாளையும் பேரை குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை தொழுகை, சனி, அதுக்கு ஒரு ஃபார்முலா, அதுக்கு ஒரு முறை, என்ன ஓதணும், அதுக்கு என்ன கிடைக்கும், இதெல்லாம் போட்டு எத்தனை ரக்காத்துன்னு ஒன்று போடுறாரு, அதில் என்ன ஓதணும்னு ஒரு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன மறுமையில் கிடைக்கும்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி தொழுகைகளை உண்டாக்கி தன் சீடர்களை அப்படி அந்த தொழக்கூடிய உண்டாக்குறார். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துடும், எல்லா நாளும் இவரோட வரணுவர். இதனால் என்ன விஷயம்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வந்துடுவாங்க, சனிக்கிழமை தொழுகைக்கு வந்துடுவாங்க, இப்போ ஞாயிற்றுக்கிழமை தொழுகைக்குன்னு வந்துடுவாங்க. அப்போ எல்லா நாளும் இவருடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி இப்படி புதுசு புதுசான வணக்கத்தை உண்டாக்கிறார். இது பகலுக்கு. ராத்திரி போய் தூங்கலாமான்னா ராத்திரி தொழுகை தனியாக இருக்குது. இந்த 7 நாளைக்கு என்ன இருக்குது? வெள்ளிக்கிழமை ராத்திரிக்கு தொழுகை, சனிக்கிழமை அது வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். அப்போ ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒவ்வொரு கிழமைக்கும் பகலில் ஒரு தொழுகையை உண்டாக்குறாரு, இரவில் ஒரு தொழுகை உண்டாக்குறார். இவர் உண்டாக்குன இந்த தொழுகைகளை பற்றி எல்லாம், இந்த செய்திகளை எல்லாம் Hadees களை அறிஞர்கள் ஆய்வு செய்துவிட்டு இது எல்லாமே கட்டுக்கதை, இது ரசூல்லா சொன்னது கிடையாது. அப்போ ரசூல்லா சொன்னது கிடையாதுன்ற ஒரு விஷயத்தை ரசூல்லா சொன்னார்கள்னு இவர் சொல்வார். ஆனால் இவர் யார்? ரசூல்லா சொல்ல இவர் நானாக உண்டாக்குறான்னு சொன்னாலாவது பரவாயில்லன்னு போயிடலாம். ரசூல்லா பேரில் இட்டுக்கட்டலன்னு வந்துடும். ரசூல்லா சொல்லவே இல்லை. இவர் எந்த ஒரு Hadees ஆய்வாளரும் கிடையாது, Hadees நூல்களை படித்தவரும் கிடையாது, Hadees ஐ தேடி பார்த்தவரும் கிடையாது. இவர் என்ன செய்கிறாரு? ரசூல்லா சொன்னாங்க, ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு சஹாபி பேரை போட்டுருவார். அபு ஹுரைரா அறிவித்தார்கள், ஜாபீர் அறிவித்தார்கள், ரசூல்லா ஜாபீர் அறிவித்தார், ஜாபீர் ஒன்ட்டே வந்து அறிவித்தாங்க. ஜாபீருக்கு இவருக்கு 500 வருஷம் இடைவெளி இருக்குது. யார் ஜாபீர் யார்கிட்ட சொன்னார், அவர் யார்கிட்ட சொன்னார், அவர் யார்கிட்ட சொன்னார்னு சொல்ல சனது காட்டணுமா இல்லையா? எந்த ஒரு அறிவிப்பாளரும் இல்லாமல் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு பகலைக்கு ஒவ்வொரு கிழமைக்கு போட்டு ஒரு கிழமைக்கு ஒரு தொழுகை ஆக்கிட்டார். ஒவ்வொரு கிழமையுடைய இரவில் அது ஸ்பெஷலாக இருக்குது. அந்த தொழுகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு தொழுகை, சனிக்கிழமை இரவு தொழுகை. அப்போ ராத்திரி பகல் எல்லா நேரமும் இவர்கிட்ட வந்து உட்காந்துடணும். சீடர்னு சொல்லி பகல் தொழுகைக்கு வந்துடுவானா, ராத்திரியில் போய் தொழுது விசாத்தோடு தூங்கலாம்னு முடியாது. இங்கே அதுக்கு ராத்திரிக்கு ஸ்பெஷல் தொழுகை வச்சிருக்கிறார். அப்போ டெய்லி இவரோட வந்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு அடிமை கூட்டத்தை பொய்யான விஷயங்களை சொல்லி ஆன்மீகத்தின் பெயரால் ஆன்மீகத்தின் பெயரால் மார்க்கத்தின் பெயரால் எல்லை மீறி அல்லாஹ் ரசூலும் சொல்லாத லேசாக்கி தந்த ஒரு மார்க்கத்தை கஷ்டமாக்கி வைக்கிற மாதிரி என்ன செய்கிறாரு? இந்த விஷயத்தெல்லாம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ் ஆயிடுவேங்கிறார். நீங்கள் அல்லாஹ்வுடைய கையை கொண்டு உங்கள் கையை ஆகிவிடும், அல்லாஹ்வுடைய பார்வையை போல் உங்கள் பார்வை. பிறகு நான் அதுக்குரிய ஆதாரத்தெல்லாம் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி எல்லாம் அது அவங்க அல்லாஹ்வை ஆக்குறதுக்காக வேண்டி இதெல்லாம் உண்டுன்னு சொல்லி கொடுக்குறார். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் இறைவனுடைய தன்மை அடைந்து விடுவீர்கள் என்கிற அளவுக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்குனா இதுக்கு ஒரு வழிகேட்டா? இது அவுளியாவா? இது ஞானி செய்கிற வேலையா, ஒரு இப்லீஸ் செய்கிற வேலையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சவர் என்ன செய்கிறாங்க? கௌது நாயகங்கிறான், அவர் தான் கடவுளுங்கிறான், அவருக்கு தெரியாத கிடையாதுங்கிறான். அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் அவர் இரவு தொழுகைகள்னு சிலர் சொல்லியிருக்கிறார், அதையும் பார்ப்போம். இபாதத்துங்கிற பேரில் எவ்வளோ ஒன்றா பொய்களை சொல்லி மக்கள் வழிகெடுத்திருக்கிறார் என்பதை பார்த்துவிட்டு அவருடைய அற்புதங்களில் எவ்வளோ கட்டுக்கதைகள் இருக்கிறது என்பதை என்ன செய்வோம், அடுத்தடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.